அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கு என்ன பலன் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். நேற்றைய தினத்திலே மேஷ ராசிக்கும் அதுக்கடுத்து ரிஷப ராசிக்கும் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்த்தோம். இன்றைய தினத்திலே மிதுன ராசிக்கும் கடக ராசிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இன்றைய தினம் இந்த பதிவிலே நாம் பார்க்க போகிறோம். மிதுன ராசி. மிதுன ராசி ஒற்றை ராசி. மிதுன ராசி ஆண் ராசி. மிதுன ராசி சரம் சரம் உபயம் என்பதிலே உபயராசி. அடுத்து மிதுன ராசி ஃப்ளா என்று சொல்வார்களே, F L A W, fire land air water, இதிலே காற்று ராசி. இந்த மிதுன ராசியிலே புதன் பகவான் ஆட்சி பலம் பெறுவார். இந்த மிதுன ராசியிலே எந்த கிரகமும் உச்சம் பெறாது, எந்த கிரகமும் நீச்சம் பெறாது. இந்த மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் இப்பொழுது நன்மை நிறையத்தான் வரப்போகிறது. அதில் எந்த விதமான குறைபாடும் இல்லை. மிதுன ராசிக்கு சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எல்லாம் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது பார்க்க போகிறோம். அதாவது மிதுன ராசிக்கு இப்போது ஒன்பதிலே சனி இருக்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கிற காரணத்தினால் மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவானாலே எந்த விதமான கெடுதலும் கிடையாது. அதாவது மிதுன ராசிக்கு அதிபதி புதன். புதன், சுக்கிரன், சனி இவர்களெல்லாம் ஒரு கூட்டணி. சூரியன், செவ்வாய், குரு இவர்களெல்லாம் ஒரு கூட்டணி. கூட்டணி தர்மத்தின் பிரகாரம் ஒருவருக்கொருவர் எப்படி உதவி செய்வ செய்து கொள்வார்களோ அதை போல் இந்த கூட்டணி தர்ம பிரகாரம் புதனுக்கு நட்பு கிரகமாக சனி பகவான் இருக்கிற காரணத்தினால் அவர் நன்மைகளை மட்டுமே மிதுன ராசிக்கு வழங்குவாரே தவிர தீமைகளை வழங்க மாட்டார். அந்த விதத்திலே பார்த்தால் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஒன்பதாம் இடமாக விளங்கக்கூடிய பாக்கியஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கிறார். மூன்று ஆறு ஒன்பது பதினொன்று இந்த இடங்களிலே தான் சனி ராகு கேது போன்ற கிரகங்களெல்லாம் நன்மைகள் செய்வார்கள் என்பது ஜோதிட சாஸ்திரம். ஆகவே இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவானாலே எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ கண்டக சனியோ எந்த சனியும் இல்லை. நிறைவாக சனி பகவானால் எந்த விதமான கெடுதல் இல்லை. இருபத்தி ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பின்னாலே சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அப்படி அவர் கும்பத்திலே இருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிற போது ஒன்பதாம் இடத்திலே இருந்து பத்தாம் இடத்துக்கு போவார். பத்தாம் இடத்துக்கு போகிற போது மீனராசிக்கு போவார். மீனராசிக்கு போகிற போது மீனராசிக்கு அதிபதி குரு. குருவுக்கும் சனிக்கும் நட்பு தான். ஆக நட்பு கிரகத்துக்கு விட்டு தான் போகிறார். அது மட்டுமல்ல, இந்த மிதுன ராசிக்கு சனி பகவான் நட்பு கிரகமாக இருக்கிற காரணத்தினால் பத்தாம் இடமாக விளங்கக்கூடிய தொழில் ஸ்தானத்திற்கு அவர் போகிற காரணத்தினால் எந்த விதமான கெடுதலும் கிடையாது. பத்திலே ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்று பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுவார்கள். ஆக எந்த கிரகமும் பத்திலே நன்மை தான் செய்யும். அதே நேரத்தில் இந்த மிதுன ராசிக்கு யோகமான கிரகமாக இருக்கிற காரணத்தினால், நட்பு கிரகமாக இருக்கிற காரணத்தினால் சனி பகவான் இருபத்தி அஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின்னாலே ஒன்பதிலிருந்து பத்துக்கு போனாலும் அவர் நன்மைதான் செய்வாரே தவிர கெடுதல் செய்ய மாட்டார். ஆகவே மிதுன ராசி என்பவர்களே, சனி பகவானை பற்றி நீங்கள் எந்த விதமான பயமும் பட வேண்டியது இல்லை. அதுக்கடுத்து பார்த்தால் ராகு கேது. ராகு கேது பயிற்சி எப்போது நடக்கிறது என்றால் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே நடக்கிறது. பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே ராகு கேது பயிற்சி நடக்கிற போது ராகு கேதுகளெல்லாம் ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றுவார்கள். இப்போது மிதுன ராசிக்கு பத்திலே இருக்கக்கூடிய ராகு ஒன்பதுக்கு வருவார், நான்கிலே இருக்கக்கூடிய கேது மூன்றுக்கு வருவார். ஆக ராகுவும் கேதுவும் மூன்று ஆறு ஒன்பது பதினொன்றிலே நன்மைகள் செய்வார்கள். ஆகவே ராகுவினால் கெடுதல் இல்லை, கேதுவினால் கெடுதல் இல்லை. மிதுன ராசிக்கு அதிபதி புதன். புதனுக்கு ராகுவும் நட்பு கிரகம், கேதுவும் நட்பு கிரகம். அதனால் ராகு கேதுவான நட்பு பயமில்லை. மூன்றிலே தான் அவர் மிகப்பெரிய நன்மைகளை செய்வார். ஆகவே கேதுனாலே எந்த விதமான கெடுதல் இல்லை. பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவினாலையும் எந்த விதமான கெடுதலும் இல்லை. ஆகவே சனி பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் மிதுன ராசிக்கு மிக நன்றாகவே இருக்கிறது. அது மட்டுமல்ல, அதற்கடுத்து பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே குரு பெயர்ச்சி நடக்கிறது.
குரு இதுவரையும் மிதுன ராசிக்கு பன்னெண்டிலே இருந்தார். பன்னெண்டாம் இடமாக இருக்கக்கூடிய விரயஸ்தானத்திலே இருந்தார். ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று தான் நல்ல ஸ்தானம். ஒன்று மூன்று நான்கு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இதெல்லாம் நல்ல ஸ்தானம் கிடையாது. ஆகவே அந்த இடங்களெல்லாம் குரு பகவான் நன்மை செய்ய மாட்டார். ஆகவே குரு பகவான் நன்மை செய்யாமல் இடத்திலே இருந்தார். இப்பொழுது மிதுன ராசிக்கே வருகிறார் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே. அப்படி அவர் வருகிற போது அவர் ஜென்மத்திலே வருகிறார். ஜென்மம் என்பது ஒன்றாம் இடம். ஒன்றாம் இடமும் சிறப்பு இல்லை. ஆனால் இருக்கும் இடத்தால் அவர் நன்மை செய்யாவிட்டாலும் பார்க்கும் பார்வையால் நன்மை செய்வார். அதாவது சூரிய ஒளி எப்படி வெளியிலே இருந்து ஜன்னல் வழியாக வீட்டு வாசல் வழியாக உள்ளே வந்து ஒளியை கொடுக்கிறதோ அதை போல மிதுன ராசிக்கு அவர் இருக்கும் இடத்திலேயே நன்மை செய்யவிட்டாலும் பார்க்கும் பார்வையினாலே நன்மை செய்வார். அவர் ஐந்து ஏழு ஒன்பது பார்வையினாலே பார்ப்பார் குரு பகவான். அப்படி பார்க்கிற போது மிதுன ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். ஐந்தாம் வீட்டை பார்க்கிற காரணத்தினால் பெற்றெடுத்த பிள்ளைகளால் பெருமையும் புகழும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு கல்வியிலே வேலையிலே நல்ல நாட்டம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்ல, பூர்வ ஜென்மத்திலே ஏதேனும் புண்ணியங்கள் செய்திருந்தால் அந்த புண்ணியத்துக்குரிய பலன்களும் இப்பொழுது இந்த பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து அடுத்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓராண்டு காலமும் நன்றாகவே இருக்கிறது. ஆனாலே ஐந்தாம் பார்வையினாலே எந்த கெடுதலும் இல்லை. அடுத்து ஏழாம் பார்வையினாலே களத்திர ஸ்தானத்தை பார்க்கிறார். களத்திரம் என்பது மனைவி. ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவி, பெண் ஜாதகமாக இருந்தால் கணவன். ஆகவே களத்திர ஸ்தானத்தை பார்க்கிற காரணத்தினால் மிதுன ராசியிலே பிறந்த ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரி, அவருடைய துணைவியாருக்கு கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், அவர்களெல்லாம் நலம் பெறுவார்கள். எந்த விதமான உடல்நலக்குறைவோ மற்றது ஏற்படாது. குடும்பத்திலே மகிழ்ச்சியும் சந்தோஷம் ஏற்படும். அடுத்து ஒன்பதாம் பார்வையினாலே கும்பராசியை பார்க்கிறார். அப்படி கும்பராசியை பார்க்கிற போது மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடமாக இருக்கிற காரணத்தினால் நற்பாக்கியங்கள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. புண்ணிய காரியங்களிலே ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சுற்றுலா யாத்திரை, பாத யாத்திரை, சு புனித யாத்திரை இவையெல்லாம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இவருக்கு உண்டு. அடுத்து குறைந்த வயது உடையவர்களாக இருப்ப இருப்பார்களேனால் அவருடைய தந்தையினுடைய நலமெல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான குறைவும் கிடையாது. இந்த சனி பெயர்ச்சியால், ராகு கேது பெயர்ச்சினால் அல்லது குரு பெயர்ச்சியால் எந்த விதமான குறைபாடும் கிடையாது. நன்றாகவே இருக்கிறது. ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். ஆகவே எந்த விதமான கவலையும் பட வேண்டாம் என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதுக்கடுத்து கடகராசியை பற்றி இப்பொழுது பேசப் போகிறேன். கடகராசி கடகராசிக்கு அதிபதி கடகராசியை பற்றி சொல்லுகிற போது அது இரட்டை ராசி என்று சொல்லுவார்கள். கடகராசியை பெண் ராசி என்று சொல்லுவார்கள். கடகராசியை சரராசி என்று சொல்லுவார்கள். கடராசியை கடகராசியை ஜலராசி என்று சொல்லுவார்கள். F L A W fire land air water water ராசி என்று சொல்லுவார்கள். ஆகவே இந்த கடகராசி, விருச்சிகராசி, மீனராசி மூன்றும் ஜலராசிகள் என்று சொல்லுவார்கள். ஆகவே கடகராசி என்பவர்களுக்கு சந்திர பகவான் தான், சந்திர பகவான் ஆட்சி வீடு. அடுத்து குரு பகவானுக்கு உச்ச வீடு, செவ்வாய் பகவானுக்கு இது நீச்ச வீடு. பொதுவாக பன்னெண்டு ராசிகளிலேயே சிறப்பான ராசி நம்பர் ஒன் ராசி ரிஷபராசி என்று சொல்லுவார்கள். இந்த கடகராசியை நம்பர் டூ ராசி என்று சொல்லுவார்கள். மீதி ராசியெல்லாம் அதுக்கடுத்து தான் என்று சொல்லுவார்கள். ஏனென்று சொன்னால் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ராசி ரிஷபம், சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய ராசி கடகம். ஆக கடகராசியிலே சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிற காரணத்தினால் சிந்தனை ஆற்றல், சொல்லாற்றல், செயல்திறமையெல்லாம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. இப்போது பார்த்தால் கடகராசி என்பவர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, இப்போது கடகராசி என்பவர்களுக்கு எட்டிலே சனி இருக்கிறார். எட்டிலே சனி இருப்பது சிறப்பு அல்ல. எட்டாம் இடம் என்பது அஷ்டமஸ்தானம் என்று சொல்வார்கள். ஆக அஷ்டம சனி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனி நடந்தாலும், அர்த்தாஷ்டம சனி நடந்தாலும், கண்டகச்சனி நடந்தாலும், அஷ்டம சனி நடந்தாலும் அதெல்லாம் கெடுதலைத்தான் தருமே தவிர நல்லது தராது. அது மட்டுமல்ல, சந்திரனுக்கே சனி பகை. ஆக சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சனி பகையாக இருக்கிற காரணத்தினால் ஆக அவர் நன்மைகளை செய்ய மாட்டார். ஆக எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியினாலே எந்த விதமான கெடு நன்மைகளும் கிடையாது. ஆக கிட்டத்தட்ட ஒரு இரண்டு இரண்டரை ஆண்டு காலமாக நீங்கள் இரண்டே கால் ஆண்டு காலமாக நீங்கள் அஷ்டம சனியினாலே சில சில பிரச்சனைகளை சந்தித்திருப்பீர்கள். சில உடல்நலக் குறைவுகள் ஏற்படலாம், ஏற்பட்டிருக்கலாம், அதீத செலவுகள் ஏற்பட்டிருக்கலாம். அடுத்து செலவினங்கள் கூடுதலாக ஆகியிருக்கலாம். சில துறைகளிலே வெற்றி கிடைக்காமல் போயிருக்கலாம். அந்த பிரச்சனையெல்லாம் இருபத்தி ஒம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை தான். மார்ச் இருபத்தி ஒம்பதுக்கு பின்னாலே சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். கும்பத்திலே இருந்து மீனத்துக்கு போகிறார். அதாவது எட்டாம் இடத்திலே இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். மீனராசிக்கு அதிபதி குரு. அந்த குருவுக்கும் சனிவுக்கும் நட்பு. ஆக நட்பு வீட்டுக்கு அவர் போகிறார். ஆகவே உங்களுக்கு அஷ்டமத்து சனி விலகி போகிறது. மூன்று ஆறு ஒன்பது பதினொன்றிலே சனி பகவான் நல்லது செய்வார். ஆகவே நல்லது செய்யக்கூடிய இடத்துக்கு அவர் போகிற காரணத்தினால் அடுத்த ரெண்டரை ஆண்டுகளுக்கு உங்களுக்கு நன்மைகள் வேண்டும், நன்மைகள் இருக்கிறதே தவிர கெடுதல்கள் இல்லை. அதுவும் இல்லாமல் கடகராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு அவர் போகிற காரணத்தினால் நற்பாக்கியங்கள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதற்கடுத்து பார்த்தோமேனால் ராகு கேது பெயர்ச்சி. இப்போது கேது எங்கே இருக்கிறார் என்று பார்த்தால் கேது வந்து கடகராசிக்கு மூன்றிலே இருக்கிறார், ராகு கடகராசிக்கு ஒன்பதிலே இருக்கிறார். ஆகவே மூன்று ஆறு ஒன்பது பதினொன்று என்று சொல்லக்கூடிய இடங்களிலே ராகுவோ கேதுவோ இருந்தால் நன்மைகள் மட்டுமே வரும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அந்த கணக்குப்படி பார்த்தால் உங்களுக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கடகராசி என்பவர்களுக்கு ராகுவினால் கேதுவினால் எந்த விதமான கெடுதலும் கிடையாது. பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பின்னாலே ராகு கேது பயிற்சி ஆகிறது. மற்ற கிரகங்களெல்லாம் கிளாக் வைஸிலே பயிற்சி ஆகிற போது இந்த ராகு கேதுக்கள் மட்டும் ஆன்டி கிளாக் வைஸிலே பயிற்சி ஆவார்கள். அப்படி பார்த்தால் மூன்றிலே இருக்கக்கூடிய கேது ரெண்டுக்கு வருவார், ஒன்பதிலே இருக்கக்கூடிய ராகு எட்டுக்கு வருவார். அப்படி பார்க்கிற போது கடகராசிக்கு ரெண்டிலே கேது, எட்டிலே ராகு வருவார். ரெண்டிலே கேது வந்தாலும் எட்டிலே ராகு வந்தாலும் கடகராசிக்கு சில சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சூரியன் சந்திரன் இரண்டு பேருமே ராகு கேதுவுக்கு பகை. அப்படி பகையாக இருக்கிற காரணத்தினால் பகையாளியாக விளங்கக்கூடிய கேது பகவான் ரெண்டாம் இடமாக விளங்கக்கூடிய குடும்பஸ்தானத்திலே, வாக்குஸ்தானத்திலே, செல்வஸ்தானத்திலே வந்து அமர்கின்ற காரணத்தினால், கேது வந்து அமர்கின்ற காரணத்தினால் சில நேரங்களிலே குடும்பத்திலே குழப்பங்கள் ஏற்படலாம், பொருளாதார சிக்கல்கள் ஏற்படலாம், சொன்ன சொல் தவறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படலாம், கண் சம்பந்தமான சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஆகவே கடகராசி என்பர்களே, நீங்கள் இன்னும் ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒன்றரை ஆண்டு காலத்துக்கு கொஞ்சம் ராகு கேதுவினால் பிரச்சனை வருகிற காரணத்தினால் கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக எல்லா காரியத்தையும் நீங்கள் அணுக வேண்டும் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். அதே போல் எட்டாம் இடமாக விளங்கக்கூடிய ஆயுள் ஸ்தானத்திலே ராகு வருகிற காரணத்தினால் அவர் சனி பகவானுடைய வீட்டிலே வருகிறார். ஆனால் சனி பகவான் வருகிற போது ராகு கேதுவுக்கும் சந்திரன் பகை, சனிக்கும் சந்திரன் பகை. எட்டாம் இடத்திற்கு ராகு வருகிறார். அதற்கடுத்து அதற்கு முன்பே ஒன்பதாம் இடத்திற்கு சனி போய்விடுகிறார். ஆக எட்டிலே ராகு வருகிற காரணத்தினால் உடல் நலத்திலே பிரச்சனைகள் ஏற்படலாம். உடல் அசதி, உடலிலே சிறு சிறு நோய்கள் வந்து மருத்துவ சிகிச்சை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். வண்டி வாகனங்களிலே செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கடுத்து குரு பெயர்ச்சி. குரு இப்போது எங்கே இருக்கிறார்? கடகராசிக்கு பதினொன்னிலே இருக்கிறார். பதினொன்னிலே இருக்கக்கூடிய குரு பகவான் மிகச்சிறப்பாக இங்கே இருந்து லாபஸ்தானத்திலே இருந்து கடகராசிக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுத்து கொண்டு வந்தார். ஏனென்று சொன்னால் கடகராசிக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி குரு. அவர் பாக்கியஸ்தானத்துக்கு அதி பாக்கியஸ்தான அதிபதி. அது மட்டும் இல்லை, நற்பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய கிரகம். குருவுக்கும் சந்திரனுக்கும் பெரிய நட்பு உண்டு. ஆகவே கடகராசிக்கு குரு பகவான் நன்மை செய்வார். பதினோராம் பதினோராம் இடத்திலே இருந்து பெரிய நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். அடுத்து அவர் பன்னெண்டுக்கு வருகிறார். பன்னெண்டுக்கு வருகிற போது அது சிறப்பான இடமில்லை. ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று சிறப்பான இடம். ஒன்று மூன்று நான்கு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு சிறப்பு இல்லாத இடம். ஆக சிறப்பு இல்லாத இடமாக விளங்கக்கூடிய பன்னெண்டுக்கு வருகிற காரணத்தினால், அவர் விரயஸ்தானத்திற்கு வருகிற காரணத்தினால், இருக்கும் இடத்தினால் அவர் நன்மை செய்ய மாட்டார். ஆனால் பார்க்கும் பார்வையினால் நன்மை செய்வார். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னுவாங்க. அதனால் அந்த குருவானவர் ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாலே பார்ப்பார். ஐந்தாம் பார்வையினாலே நான்காம் வீட்டை, அதாவது கடகராசிக்கு நான்காம் வீடாக விளங்கக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால் சுகமான குடும்ப வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீடு, நிலம், தோட்டம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இளைஞர்களாக இருந்தார்கள் என்றால் அவர்களுடைய தாயினுடைய நலம் நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஏழாம் பார்வையினாலே குரு பகவான் கடகராசிக்கு ஆறாம் வீட்டை பார்க்கிறார். ஆறாம் வீடு என்பது சத்துருஸ்தானம், எதிரிகள் ஸ்தானம், நோய் ஸ்தானம், கடன் ஸ்தானம் சொல்லுவாங்க. ஆக அந்த ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிற காரணத்தினால் எதிரிகள் தொல்லை இதுவரை இருந்திருந்தாலும் அந்த எதிரிகள் தொல்லை இருக்காது. கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நோயில்லாத நலமான வாழ்வு ஏற்படும். அதெல்லாம் சிறப்பாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து ஒன்பதாம் பார்வையினாலே கடகராசிக்கு எட்டாம் வீட்டை பார்க்கிறார். எட்டிலே வந்து ராகு அமர்கிறார். பதினாலு அஞ்சில் பதினெட்டு அஞ்சில் குரு வந்து பயிற்சியாகிறார். ஆகவே ராகு வந்து அமர்ந்த நான்கே நாட்களிலே குருவினுடைய பார்வை பலம் படுகிற காரணத்தினால் அந்த ராகுவினால் வரக்கூடிய கெடுதல்கள் எல்லாம் நீங்கி நன்மைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே பார்க்க போனால் கடகராசி என்பர்களே, உங்களுக்கு அஷ்டம சனியும் விலகுகிறது. அடுத்து ராகுவும் எட்டிலே வந்தாலும் அவர் குருவுடைய பார்வையினாலே நன்மடைந்து விடுகிறார். கேதுவினால் மட்டும் சில சில குழப்பங்கள் வரும், மற்றபடிக்கு வேறு எதுவும் இல்லை. கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட்டுக்கு மேல் உங்களுக்கு நன்மைகள் நிறைய இருக்கிறது என்பதை சொல்லி வாழ்க வளமுடன் நலமுடன் என்று கடகராசி அன்பர்களை வாழ்த்துகிறேன். மிதுன ராசி அன்பர்களையும் வாழ்த்துகிறேன். கடகராசி அன்பர்களையும் வாழ்த்துகிறேன். இந்த மிதுனம் கடகம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி வந்து சேர வேண்டுமானால் RAMACHANDRAN MUNUGAI என்கின்ற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து என்னுடைய பதிவுகளை லைக் அண்ட் ஷேர் செய்து என்னை உற்சாகப்படுத்தும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.